ஏண்டி இப்பெல்லாம் விஜய் ரொம்ப மாறி போயிட்டான்? அவன் தாடியும் பத்திரிக்கையும் ஏண்டி அப்படி? என்ன கேட்டா கிருஷ்ணா கேட்டா தெரியும்.
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே கிடையாது.
இது உங்க பேக் தானே?
ஆ, thank you.
உள்ள எல்லாம் பத்திரமா இருக்கான்னு பாருங்க. அடடே, இதுல உங்க கதை இருக்கிறது தெரிஞ்சிருந்தா படிச்சிருக்கலாமே.
இவையெல்லாம் நடக்கும் என்று ஆனந்தி எதிர்பார்க்கவில்லை. வறண்ட நெஞ்சில் ஈரப்பசை தெரிகிறது. அந்த சஹாரா பாலைவனத்தில் லேசாக காதல் செடி துளிர்கிறது. அது கிளை விட்டு இலை விட்டு மொட்டாகி மலராகி மனமெல்லாம் வியாபித்து நின்றது. மறுநாள் அவள் கல்லூரிக்கு போகும்போது பாடத்தை சுமந்து செல்லவில்லை, காதலை சுமந்து சென்றாள்.
எனக்கு கிருஷ்ணாவை விட அர்ச்சனாவைத்தான் ரொம்ப பிடிக்கும். அழகோட பிறக்கிறவ சுகத்துக்கு ஒரு எந்திரம், அறிவோட பிறக்கிறவ வாழ்க்கைக்கு மந்திரம். என்ன யோசிக்கிற?
இல்ல, சங்கீதம் பாடுற பாகவதற்கு சந்தோஷம் தர்றது எது தெரியுமா?
எது?
ரசிகர்களோட கைத்தட்டல்.
<laughs>
என்னம்மா தொடர்கதையா எழுதுற?
ஆமாப்பா,
ஆமா, உன் தொடர்கதையில அந்த ஆனந்தியாசவ காதல் என்ன நிலைமையில இருக்கு?
போன வாரம் தானப்பா ஒருத்தர் பாதிக்கு இன்னொருத்தர் வந்திருக்காங்க. இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏம்மா எதிரும் புதிருமா இருக்கிற ரெண்டு பேரு காதலிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
சரியோ தப்போ அது நேச்சுரல் தானே. நிஜ வாழ்க்கையில இது மாதிரி நடக்கிறது நம்ம பாக்குறது இல்லையா?
பாக்குறோம், பாக்குறதுனாலானே கேட்கிறேன்.
ஏன்பா சங்கர சாஸ்திரி அப்படி கூச்சல் போட்டாரு?
சுரபேதம் தாங்க முடியாம தான்.
என்னது,
உன் தொடர்கதை இல்லம்மா, சங்கீதத்துல சுரபேதம், இந்தோளத்துல பஞ்சமமும் ரிஷபமும் கிடையாது. தப்பா ரிஷபத்தை சேர்த்ததுனால வித்வானால தாங்க முடியல.
ரிஷபமும் பஞ்சமமும் மாறி வந்தா அவ்வளவு கர்ண கொடூரமாவா இருக்கும்?
அப்படி இல்லம்மா, ராகத்துக்கும் அனுராகத்துக்கும் எப்பவுமே ஒரு ஒற்றுமை உண்டு. ராகத்துக்கு இலக்கணம் இருக்கிற மாதிரி அனுராகத்துக்கும் ஒரு இலக்கணம் உண்டு. ரிஷபத்துக்கு பதிலா பஞ்சமத்தை போட்டோம்னா ராகமே மாறிடும் இல்லையா?
ராகம் மாறினா அதையே புது ராகமா ஏன் எடுத்துக்கூடாது?
ஏத்துக்கலாம்.
சங்கீதத்துல சொரபேதம் வர்றப்போ ஒரு புது ராகம் உருவார மாதிரி என்னோட சொரபேதத்துல நானும் இலக்கணம் மீறி ஒரு கவிதையை படிச்சுட்டா இலக்கியத்துல அதுவே ஒரு பெரிய சாதனை ஆயிடாதா? என்ன சொல்றீங்க?
கதையே பாதியில தானம்மா இருக்கு. நீ எப்படி முடிக்கிறியோ அதை வச்சுதானே சொல்ல முடியும். எழுது.
என்னோட சொரபேதத்தோட முடிவு எனக்கு தானே தெரியும். அப்பா,
என்னடா?
நான் ஒரு விஷயம் சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே?
என் கோவத்தை தாங்கிறவ எப்போவோ போயிட்டா. நான் கோச்சுக்கிறதையே விட்டுட்டேன். என்ன சொல்லு?
அப்பா வந்து
என்னம்மா?
நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா.
உன் வயசு என்னடா?
ஏன்பா உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, பெத்தவங்க குழந்தைங்க வயசை பாக்குறதே இல்ல. குழந்தைங்க தான் தங்களுக்கு வயசாச்சுங்கிறத அப்பப்ப சுட்டி காட்டுறாங்க. சரி, பையன் யாரு?
விஜயன். முன்னெல்லாம் நான் காலேஜ்ல டீஸ் பண்ணுவேன்னு சொல்லுவேனே.
ஐசி, உன் காலேஜ் மேட்டா?
ஃபைனல் இயர் MBBS, அது முடிச்ச உடனே MD பண்ண போறாரு.
சோ அவன் படிப்பு தான் உன் அட்ராக்ஷனா?
குணம் நடத்த எல்லாத்துலயுமே அவர் பெர்ஃபெக்ட் தான்.
அதுக்குள்ள தெரிஞ்சு போச்சா? மருந்து பாட்டில தான் இது விஷம் குடிக்காதேன்னு சீல் குத்தி இருப்பாங்க. மனுஷங்களுக்கு அப்படி குத்துறது இல்லையே. உன் இஷ்டத்துக்கு விரோதமா நான் எதையுமே செய்ய மாட்டேன். எதையும் யோசிச்சு முடிவு பண்ணு.
நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
நானும் உன்னதான் பார்க்க வந்தேன்.
விஜய், கோயிலுக்கு போவோமா?
நீ போறியா?
மனசுல குழப்பம் இருந்தா அதை நிவர்த்தி பண்ணிக்க கோயிலுக்கு தான் போவேன்.
அங்க நிவர்த்தி கிடைக்குதா?
கிடைக்கலையா?
கிடைச்சிருந்தா நிறைய பேர் கோயிலுக்கு அடிக்கடி போக மாட்டாங்களே.
கிடைக்காம இருந்தா இத்தனை கோயில்களை கட்டி இருக்க மாட்டாங்களே.
குட், உனக்கு விருப்பம்னா வரேன்.
எனக்காக தான் வரீங்களா?
Yes, certainly.
நீங்க ஒரு தடவை எங்க அப்பாவை மீட் பண்ணணும்.
இது என் மக கிருஷ்ணா.
பாத்திருக்கேன்.
நானும் உங்களை பார்த்திருக்கேன்.
சோ மாமியார் மருமகளும் ஏற்கனவே மீட் பண்ணிட்டீங்க. ஸ்வீட்டுக்காரன் எதுவும் செய்ய சொல்ல, காஃபி கொண்டு வர சொல்றேன். அக்கா
அனுப்புறேன்.
சார், நான் சுருக்கமா சொல்றேன். என்னுடைய ஒரே மகன் விஜய். அவன் உங்க மகளை விரும்புறதா அவ அம்மா கிட்ட சொல்லியிருக்கான். அவ என்கிட்ட சொன்னான். அவனுடைய எதிர்காலத்தை நிச்சயம் பண்றதுல எப்பவுமே நான் வக்கீல், அவ தான் ஜட்ஜ்.
என் மகளை பொறுத்தவரை நான் பேருக்கு தான் ஜட்ஜு, தீர்ப்பு அவகிட்ட தான்.
அப்படின்லாம் சொல்லாதீங்கப்பா. உங்களுக்கு திருப்தியா இருந்தா இது நிச்சயதார்த்தம், இல்லைன்னா இது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங், அவ்வளவுதான்.
சார், முந்தையெல்லாம் கிருஷ்ணாவும் நானும் அடிக்கடி சண்டை போட்டுக்குவோம்.
அதை நான் கேட்கலையே.
ஆனா நான் சொல்றேன், உங்க பொண்ணை சரியா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் ரொம்ப மாறிட்டேன் சார். சொல்ல போனா கிருஷ்ணாங்கிற பெண்ணை விட அர்ச்சனாங்கிற ரைட்டரை தான் நான் மதிக்கிறேன். அந்த ரைட்டருக்கு என்ன மூடு இருக்குமோ அதுக்கு ஒத்து போக வேண்டியது என் கடமை.
என்ன ஹெட்மாஸ்டர் சார், உங்க பரீட்சை எல்லாம் முடிஞ்சு போச்சா?
அதுல எல்லாம் கரெக்ட் தான். குடும்பம் நடத்தும் போதுதானே மார்க்கே போட முடியும்.
நான் கொண்டு வர்றேன்னு சொல்றதுக்குள்ள இவனுக்கு என்ன அவசரம் பாரு, கொண்டு வந்திருக்கான்.
சாரை ஏற்கனவே தெரியுமா?
டிரைவர்ல பாத்திருக்கேன். சாரோட அப்பா சர்வர் வைத்தியம் எனக்கு நல்லா தெரியும்.
வைத்தியா? எந்த வைத்திய? தள்ளு.
என்னமோ கும்பகோணம் வைத்தியன்னு சொன்னார்.
ஆமா, கும்பகோணம் தான். தள்ளு. டபீர் தெரு. அவங்க அப்பா தயிர் வடை தட்சிணாமூர்த்திங்கிற தட்சன்னு சொன்னா தஞ்சாவூரே ஒரு நாக்க சப்பு கட்டுமே. இவன் என் பேரனா? ஐயா, என் புள்ள இங்கதான் இருக்கிறானா? அப்பா, தம்பி சதாசிவம், இவன் நம்ம வீட்டுல பொண்ணு எடுக்க மட்டும் வரலப்பா, என் புள்ள இருக்கிற இடத்தையும் காமிச்சிட்டாப்பா. இவன் தாப்பா நமக்கு சரியான மாப்பிள்ளை. சரின்னு சொல்லுப்பா, சரின்னு சொல்லுப்பா. அப்பா, என் புள்ள எங்கப்பா இருக்கிறான்? டிரைவர் எங்க இருக்க? ஏன்டா நீ கூட்டிட்டு போறியா? நீ கூட்டிட்டு போவியா?
என்னையாடா நீ சர்வர் வைத்தின்னு கூப்பிட்ட? இந்த சட்டப்படி பார்த்தா நான் சர்வர் தான்டா, ஆனா சட்டப்படி பார்த்தா நான் உனக்கு அப்பன்டா. டேய், நீ இந்த ஹோட்டலை விட்டு போன பிறகு ஒரு கிளாஸ் கூட உடையலடா, என் மனசு தான்டா உடைஞ்சது. நீ கப்ப உடைச்சாலும் பரவாயில்ல, உங்க அப்பனை விட்டு போயிடாதடா. என்னங்க சும்மா அப்பல இருந்து என்னைய சீன்றீங்க?
அடே, காணாம போன என் கடங்கார மகனே வைத்தி, கொஞ்ச நாள் உன் மகனை பிரிஞ்சதுக்கே உன்னால தாங்க முடியலையேடா. இத்தனை வருஷமா நான் உன்னை பிரிஞ்சிருந்திருக்கிறேனடா.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க யாரு?
நான் உன் அம்மாடா.
அம்மாவா? எப்படி?
உன்னை தாலாட்டி பாலூட்டி வளர்த்தவடா.
யாரோ என்ன தாலாட்டின வரைக்கும் எனக்கு நினைவு இருக்கு.
அடே, கும்பகோணம் தட்சிணாமூர்த்தி பிள்ளையோட சம்சாரம் தானா? உங்க அப்பா பேரு கூட உனக்கு ஞாபகம் இல்லையா?
கும்பகோணம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை எங்க அப்பா தான். இப்பதான் எனக்கு நினைவுக்கு வருது.
ஐயோ வைத்தி, 5 வயசுல நீயும் இதே மாதிரிதான்டா விரல சப்புவே. இவன் உன் புள்ளைங்கிறது உண்மையானா? நீ என் புள்ளைங்கிறது உண்மைதான்டா.
ஐயோ, 2 நிமிஷத்துல எத்தனை உண்மை பாத்தீங்களா? அம்மா, உங்களுக்கு நினைவு இருக்கா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா உங்களை மிரட்டுவாரு. அப்ப நீங்க ஒரு மாதிரியா காதை புடிச்சுக்கிட்டு தலையை சொருவீங்களே, எப்படி?
எப்படி?
அதான் அதான் நீங்க தான் கும்பகோணம் தட்சிணாமூர்த்தி தான் உங்க புருஷங்கிறது உண்மையானா? நீங்க எங்க அம்மாங்கிறது உண்மைதான். அம்மா, மகனே, பாட்டி, தாத்தா, தோசை, வெயிட்டர், பேரர், பேரர்.
மகனே, பேராண்டி,
நீதான் ரைட்டர் அர்ச்சனாங்கிறத எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லையே. அது கிடக்கட்டும், எப்ப கல்யாண சாப்பாடு போட போற?
அவருதான் கேட்கணும்.
மிஸ்டர் அவர், கல்யாண சாப்பாடு எப்படா?
Only after the final exams are over. I mean, பரீட்சைக்கு அப்புறம் தான் எதுவும்.
என்னம்மா, யார பார்க்கணும்?
மிஸ்டர் விஜயன் இருக்காரா?
அவன் இல்லையே, அவனுக்கு கல்யாண நிச்சயம் இருக்கு. அவங்க அம்மாவோட புடவை வாங்க கடைக்கு போயிருக்கான்.
எனக்கு சொல்லவே இல்லையே.
சொல்லுவான் சொல்லுவான், ஒவ்வொருத்தருக்கா தானே சொல்லிட்டு வரணும். அப்ப நான் வரட்டுமா?
என்னப்பா எழுதிட்டு இருக்கீங்க?
பரீட்சைக்கு தயார் பண்ணிட்டு இருக்கேன்டா. உன் கல்யாணம் எனக்கு ஒரு எக்ஸாம் தானே, அதுக்கு என்னென்ன ஐட்டம் வேணும்னு கொஸ்டினை நானே ப்ரிப்பேர் பண்ணி ஆன்சரும் பண்ணிட்டு இருக்கேன். என்னம்மா யோசிக்கிற?
இல்ல, என் தொடர்கதை புது அத்தியாயத்துக்கு தலைப்பு தேடிட்டு இருக்கேன்.
கிடைச்சிருச்சா?
பறவைக்கு இறக்கை முளைத்தது. ஏன்பா, என்னை வளர்த்து ஆளாக்குறதுக்கு உங்களுக்கு 20 வருஷம் ஆச்சு. ஆனா உங்களை பிரிஞ்சு போறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் தான் இல்ல?
சி, இதெல்லாம் ஒரு பிரிவா? பைத்தியம் பைத்தியம். எனக்கு நிறைய வேலை இருக்கு, பத்திரிகை அடிக்கணும், சம்மந்தி வீட்டுக்கு போய் யாராருக்கு பத்திரிகை வைக்கணும்னு கேட்கணும். நான் வரேன்.
பஸ்ல கிருஷ்ணா உன்ன பேசினதுக்கும் பப்ளிக்ல என்ன அவமானப்படுத்தினதுக்கும் இப்ப கல்யாணமே இல்லைன்னு சொன்னா பெரிய அடி இல்ல?
ரியலி உங்க ஆக்டிங் ஃபேண்டாஸ்டிக். தீபா பாவம், நீங்க கிருஷ்ணாவை லவ் பண்றதா நம்பிட்டா. இத தெரிஞ்சுக்கிட்டா உடனே இங்க ஓடி வந்துருவா.
ஏமா, கல்யாணத்துக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
அவ மானம் போறதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு கேளுடா.
மன்னிக்கணும், நான் கிருஷ்ணாவோட அப்பா.
அவர் வீட்டுல இல்ல.
அவர் இந்த குடும்பத்திலேயே ஒருத்தர் இல்லையே. இதை நீங்க பேசும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க எதை தெரிஞ்சுக்கிட்டாலும் இதை தெரிஞ்சுக்கல. உங்க பொண்ணுக்கு வயித்துக்கு சோறு போட்டிருக்கணும், வாய்க்கு போட்டுட்டீங்க.
உங்க வீட்டுக்காரரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அவர் பொண்டாட்டி பிள்ளைய வளர்க்கல, ரெண்டு பாம்பை வளர்த்திருக்காரு.
உங்க மகளை என் மகன் கட்டிக்க மாட்டான், நீங்க போகலாம்.
சரி, தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே உங்க விஷத்தை கக்கிட்டீங்களே, அதுக்கு ரொம்ப thanks. கோவில் நிறைய இருக்கு, அதுல தெய்வம்னு ஒண்ணு இருந்தா கேட்கும் கேட்கும்.
ரோக்ஸ், கவுண்டர்ஸ், உங்க சதிக்கு எங்க அப்பாவை இந்த நிலைமை கொண்டு வந்துட்டீங்களே. என்ன பிடிக்கலன்னா அதை என்கிட்ட சொல்லிருக்கணும். ஏன் அவர் மனசை உடைக்கணும்?
அட, பொண்ணை பிடிக்கல கல்யாணம் வேண்டாம்னு சொன்னோம். அதுக்காக அவரு போய் ஆக்சிடென்ட் பண்ணிக்கிட்டா நாங்க என்ன பண்ணுவோம்?
ஆனாலும் நீங்க செஞ்சது ரொம்ப அயோக்கியத்தனம்.
She deserves it.
என் தளபதிய நீயோ உங்க அம்மாவோ எழுதிட முடியாது.
உன் கல்யாண விஷயம் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு துணிஞ்சு எவன் தாலி கட்டுவான்?
6 கோடி ஜனங்கள்ல அத்தனை பேரும் அயோக்கியர்கள் இல்ல. கூவம் மெட்ராஸ்ல மட்டும்தான் ஓடுது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னங்க அவன் எப்படி பேசிட்டு போறா பாத்தீங்களா?
வெறும் பேச்சோட விட்டாலே பாடி.
டாக்டர் பாத்துட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் இருங்க. இந்த பேட்ல பெரியவர் ஏதோ எழுதினாரு, உங்களுக்கு தான் நினைக்கிறேன்.
உனக்கு அப்பாவா நடக்காம உன்னோட நானும் குழந்தையானது என்னுடைய தப்பு தான் கிருஷ்ணா. வாழ்க்கைங்கிறது யாரோட வாழ்றோங்கிறதுல இல்ல, எப்படி வாழ்றோங்கிறதுல இருக்கு. Sorry, very sorry.
நடந்து போன கொடுமைக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறத தவிர வேற எதுவுமே எனக்கு தோணலமா. இந்த சம்பந்த பேச்சுகள் நடந்ததுனால உனக்கும் எனக்கும் இருந்த உன்னதமான இலக்கிய தொடர்பு முறிஞ்சு போச்சே. எல்லாத்துக்கும் மூல காரணம் என் பையனா இருக்கும் பொழுது புதிய ரேகையிலே உன்னால எப்படிமா தொடர்ந்து எழுத முடியும்? ஆனா வாசகர்கள் தான் ரொம்ப ஏமாந்து போயிடுவாங்க.
உங்க பையன் செஞ்ச தப்புக்கு வாசகர்கள் என்ன செய்வாங்க? நான் எங்க இருந்தாலும் தொடர்ந்து எழுதுறேன்.
இந்த பாரு வைத்தி, இந்த கல்யாணம் நின்னு போனது நம்ம நல்லதுக்கு தான். என் தம்பி பொண்ணுக்கு நிறைய சொத்து வச்சுட்டு போயிருக்கான். அதுல கிருஷ்ணா வந்தாச்சு, கிருஷ்ணா வந்தாச்சு. வைத்தி, நீ சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரியே கிருஷ்ணா வந்துட்டா பாரு. என்ன ஆகுமோ ஏதாகுமோ நான் வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்தானா? அப்ப நீ சொன்னியே, என்ன சொன்ன சொல்லு?
வயிற்றுல நெருப்பு.
சீ, சொன்னத சொல்லுடா.
அதுவா? கிருஷ்ணா படிச்ச பொண்ணு, அதுவும் எழுத்தாளர். அப்பா போனா என்ன திடமா இருக்கு, அதுக்கு தெரியாதா? நீ வேணா பாரு, என் நேரமானாலும் திரும்பி வந்துரும்னு சொன்னேன், வந்துடுச்சே. அதானே சொன்னேன்.
அப்புறம் ஒண்ணு சொன்னியே, சொன்னியடா, 4 பேருக்கு தெரிஞ்ச இந்த கல்யாணம் நின்னு போயிட்டா என்ன, கிருஷ்ணாவுக்கு மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டானா?
என்ன
அப்படியே யாரும் கிடைக்கலைனாலும் நான் இல்லையா, முறை மாப்பிள்ளை, அத்தை மகன், மாமன் சொத்த, அதாவது பொண்ணு வேற எந்த பைய காப்பாத்துறது, நான் இல்லையா? அப்படித்தானடா சொன்ன.
அதான்
எங்க அப்பாவோட சவத்துக்கு கொல்லி போட்ட, இப்ப எனக்கு உயிரோட கொல்லி போடுறேங்கிறியா?
போதுமா? கொத்தவால் சாவடியில இருக்கிற அத்தனை அழுகின தக்காளி எடுத்து உன் மூஞ்சில அடிச்சுட்டா நார்ல.
எனக்கேண்டா நாறுது? நாளைக்கு இவளுக்கு கல்யாணமே ஆகாம சந்தி சிரிச்சதுன்னா
கும்பகோணம் தயிர் விட தட்சிணாமூர்த்தி சம்சாரம், காரா பூந்தி தங்கத்தம்மா தலையில இருக்கிற கிரீடம் இறங்க போவதாக்கும்.
அவளுக்கு என்ன, தான் பணக்காரிங்கிற திமிரு, காசு பணம் இருக்கு.
என்ன இன்னும் இந்த வீட்டுல நாம தங்கணுமா?
அதானே, நீ ஆம்பளை இல்ல சாட்சியா?
இந்த பாரு.
போடா, பொட்டியை விட்டு கிளம்புடா, பொழைக்க முடியாது இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம் போடி. பெருசா என்னமோ பண்ணிக்கிறாளே.
Hello Vijay,
Hi Deepa.
நானே வரலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
ரியலி?
உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டனே, நடந்துடுச்சா?
Deepa, what do you mean? நீ இல்லாம கல்யாணமா? அதெல்லாம் ஒரு ஃபாஸ்.
பார்சா?
ஆமா, அந்த கிருஷ்ணா என்ன டீஸ் பண்ணிட்டே இருந்தா அவளுக்கு சரியான பாடம் கற்பிச்சிட்டேன். வாழ்க்கை பூரா மறக்க முடியாத பாடம். <laughs>
அப்போ அந்த பொண்ணோட கதி?
அவளை பத்தி பேசி ஏன் நம்ம நேரத்தை வீணாக்குறோம்? கமான்.
அந்த பொண்ணு பாவம் இல்லையா?
பொட்டச்சிக்கு இவ்வளவு திமிரு இருக்க கூடாது.
ஓ அப்படியா? இந்தாங்க, எனக்கு கல்யாணம்.
என்னது
மாப்பிள்ளை எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. How do you like it?
Deepa, இது அக்கிரமம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்ன சொன்னீங்க? பொட்டச்சிக்கு அவ்வளவு திமிரு இருக்க கூடாது இல்ல? இது இன்விடேஷன் இல்ல, இன்ஃபர்மேஷன். தயவு செய்து என் கல்யாணத்துக்கு வந்துடாதீங்க.
யாரை தேடுறீங்க? என்ன வேணும்?
கிருஷ்ணா இருக்காங்களா?
இல்லையே சார்.
எங்க போயிருக்காங்க?
எங்க போயிருக்காங்க, எப்போ வருவாங்க தெரியல சார்.
அப்படியா? கிருஷ்ணா, உனக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா நானே பாடம் கத்துக்கிட்டேன்.
ஜுரம் அதிகமா இருந்தா வேணாம் பண்ணிருந்தேன்.
இப்ப அடிச்ச புயலே என்ன ஒண்ணு செய்யல, இந்த ஃபேன் என்ன செய்ய போகுது?
அதனால தான் கொஞ்ச நாளைக்கு நீ இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி பெரிய குளத்துக்கு போக சொன்னேன். நான் சொன்ன விவரம்லாம் ஞாபகம் இருக்குல்ல? உன்னை சந்திக்கிறதுக்கு மதுரை ஜங்ஷனுக்கு எல்லாரும் வருவாங்க. நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷனும் வந்தாச்சு. இங்க பாரு, உடம்ப பத்திரமா பாத்துக்க. வேலை வேலைக்கு மாத்திரை சாப்பிடு. பெரிய குளம் போனதை எனக்கு லெட்டர் போடு. நான் வரேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்தா லைட் அணைச்சுட்டுமா?
எனக்கு ஒண்ணும் சிரமம் இல்லைங்க,
அர்ச்சனாவோட தொடக்கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், கீழே வைக்கவே முடியல. இவ்வளவு அழகா ஒரு பொண்ணோட லைஃப் டீல் பண்றதுல அர்ச்சனா மாதிரி ரைட்டரை நீங்க பார்க்கவே முடியாது.
நீங்க படிங்க.